வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக அங்கோலா அதிபர் திரு ஜோவா மானுவல் கான்கல்வ்ஸ் லாரென்கோ கூறியுள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாடு இன்று மும்பையில் நிறைவடைந்தது. நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பண்டி சஞ்சய்குமார் தெரிவித்துள்ளார். டெல் அவிவிற்கான விமான சேவைகள் நாளை மறுநாள் வரை ரத்து செய்யப்படுவதாக ஏர் இண்டியா அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி மகளிர் ஹாக்கி போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக அங்கோலா அதிபர் திரு ஜோவா மானுவல் கான்கல்வ்ஸ் லாரென்கோ கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தியா அங்கோலா வர்த்தக அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியில் அங்கோலாவும் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். அங்கோலாவின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா வழங்கி வருவதாகவும் திரு ஜோவா மானுவல் கான்கல்வ்ஸ் லாரென்கோ தெரிவித்தார். ஆசிய வளர்ச்சி வங்கியின் வருடாந்திர கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இத்தாலி செல்கிறார். இந்த கூட்டம் மிலனில் இன்று தொடங்கி வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது இத்தாலி, ஜப்பான், பூட்டான் நிதி அமைச்சர்களோடு அவர் ஆலோசனை நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இத்தாலியில் உள்ள தொழில் நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடனும் அவர் கலந்துரையாடவுள்ளார். மிலனில் உள்ள இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்கும் திருமதி நிர்மலா சீதாராமன் பொக்கானி பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பொருளாதாரம் மற்றும் பருவநிலை மாற்றம் தொடர்பான அமர்விலும் உரையாற்றவுள்ளார். உலகம் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வழிகாட்டியாக சமஸ்கிருதம் திகழும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் சமஸ்கிருதம் தொடர்பான பயிற்சி முகாமின் நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பெரும்பாலான மொழிகளின் தாயாக சமஸ்கிருதம் திகழ்வதாகவும் அவர் கூறினார். சமஸ்கிருத பயன்பாட்டை ஊக்குவிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் திரு அமித்ஷா தெரிவித்தார். உடல் நலனை சீராக பராமரிப்பதற்கு சைக்கிள் பயிற்சி அவசியமாகிறது என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் சைக்கிள் பயிற்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்று அவர் பேசினார். மாணவர்கள் டிஜிட்டல் பழக்கத்திலிருந்து உடற்பயிற்சிக்கு மாற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். உடல் பருமனை குறைப்பதிலும் சைக்கிள் பயிற்சி முக்கிய பங்கு வகிப்பதாக திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக காங்கிரஸ் கூறுவது தவறானது என்று மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த முடிவுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று எவ்வாறு கூற முடியும் என்று வினவினார். காங்கிரஸ் கட்சியின் இந்த நடவடிக்கை தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார்.
நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பண்டி சஞ்சய்குமார் தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவின் கொத்தப்பள்ளியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆயுதங்களை கைவிடாதவர்களோடு பேச்சுவார்த்தை கிடையாது என்பதே மத்திய அரசின் நிலைப்பாடு என்று கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்த செய்திகள். வேவ்ஸ் உச்சி மாநாடு இன்று மும்பையில் நிறைவடைந்தது. முன்னதாக இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்ற கலாச்சார அமர்வில் தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு பங்கேற்று பேசினார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற படைப்பாளிகள் அனைவரும் நட்சத்திரங்களாக விடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகளை இந்த மாநாடு வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். புதிய படைப்பாளிகளை கண்டறியவும் இது உதவியதாக அவர் தெரிவித்தார். முதலீடு, வர்த்தகம், கலாச்சார பரிமாற்றம் போன்றவற்றிற்கு உத்வேகம் அளித்ததோடு மக்கள் இயக்கமாகவும் வேவ்ஸ் உச்சி மாநாடு உருவெடுத்துள்ளதாக திரு சஞ்சய் ஜாஜு கூறினார். ஏர் இண்டியா நிறுவனத்தின் சார்பில் டெல் அவிவிற்கு இயக்கப்படும் விமானங்கள் நாளை மறுநாள் வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் விமான நிலையத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதை அடுத்து பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் கூறியுள்ளது. இன்று தொடங்கி வரும் செவ்வாய்க்கிழமை வரை முன்பதிவு செய்தவர்கள் முழுமையாக கட்டணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அல்லது ஒருமுறை மட்டும் மாற்று தேதியில் பயணம் மேற்கொள்ளலாம் என்றும் ஏர் இண்டியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் கூறியுள்ளார். அசாமின் போங்காய்கோன் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அசாமின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை அவர் பட்டியலிட்டார். மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி வரும் திட்டங்கள் காரணமாக அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக திரு சர்பானந்தா சோனாவால் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் ராணுவத்தினர் சென்ற வாகனம் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ராம்பன் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் சென்று கொண்டிருந்த ராணுவ வாகனம் நிலை தடுமாறி எழுநூறு அடி பள்ளத்தில் விழுந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். லடாக்கிலிருந்து ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கான முதலாவது குழுவினர் இன்று சவுதி அரேபியா புறப்பட்டுச் சென்றனர். லே மாவட்டத்தைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு பேர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பெட்ரோல் உற்பத்தியை அதிகரிப்பதென பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி நாடுகள் அமைப்பு முடிவு செய்துள்ளது. இதன்படி ஜூன் மாதத்தில் நாள்தோறும் நான்கு லட்சத்து பதினோராயிரம் பீப்பாய் பெட்ரோல் உற்பத்தி செய்யப்படவுள்ளதாக அதன் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பீப்பாய் அறுபது டாலராக குறைந்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஹாக்கி போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. பெர்த்தில் நடைபெற்ற இப்போட்டியின் இருபத்தொன்றாவது நிமிடத்தில் நவ்னீத் கவுர் ஒரு கோல் அடித்தார். மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரை ஆஸ்திரேலியா இரண்டு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் வென்றது. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழா வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் தற்போது பாட்னாவில் நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டிகளில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கின்றனர். இருபத்தெட்டு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறவுள்ளன. துபாயில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனர்கியா அபிஷேக் பஞ்சவத்கர் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் குமிட்டி பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் கட்டா பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் அவர் வென்றார். மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியாவை வென்றது. கொழும்பில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எழுபத்தைந்து ரன் எடுத்தது. இருநூற்று எழுபத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இலங்கை நாற்பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எழுபத்தெட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பாங்காக்கில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அன்கூர் பட்டாச்சார்ஜி அபினந்த் பிரதிவாதி இணை பட்டம் வென்றது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஏழு, எட்டு பதினொன்று, பதினொன்று எட்டு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் கொரியாவின் லீ ஜங் மோக், சோய் ஜிவூக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக அங்கோலா அதிபர் திரு ஜோவா மானுவல் கோன்கல்வ்ஸ் லாரென்கோ கூறியுள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாடு இன்று மும்பையில் நிறைவடைந்தது. நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பண்டி சஞ்சய்குமார் தெரிவித்துள்ளார். டெல் அவிவிற்கான விமான சேவைகள் நாளை மறுநாள் வரை ரத்து செய்யப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி மகளிர் ஹாக்கி போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.